ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி, 74வது தலைப்பு, விவாகம். 8 வித விவாகங்கள் தொடர்ச்சி. ஆசுரம் என்றால் அசுரத்தனமான என்று அர்த்தம். ஒரு பெண்ணுக்கு பொருத்தமில்லாத, மேட்ச் ஆகாத ஒரு வரனானவன் நிறைய பணத்தை அவளுடைய தகப்பனாருக்கோ பந்துக்களுக்கோ கொடுத்து அவர்களை அதனால் வசப்படுத்தி கட்டாயப்படுத்தி அவளை கொடுக்கும்படி பண்ணுவதுதான் ஆசுரம். ஆசுரோ திரவினாதானாத் யாக்ஞவல்கிய ஸ்மிருதி. ஆர்ஷப்படி கோவை கொடுத்து பெண் வாங்கினவன் வலுக்கட்டாயப்படுத்துபவன் இல்லை. ஆசுர கல்யாணம் பண்ணிக்கொள்கிறவனைப் போல் அவனை பணமோ அதிகாரமோ கொழுத்தவன் என்றும் சொல்ல முடியாது. ஆசுரம் அசுர சம்பந்தமானது என்ற வார்த்தையே ஆர்ஷம் ரிஷி சம்பந்தமானது என்ற வார்த்தைக்கு விரோதமாகத்தானே இருக்கிறது. அநேக பணக்காரர்கள் இரண்டாந்தாரம் கல்யாணம் செய்து கொண்டது ஆசுரம்தான். அடுத்ததான காந்தர்வ விவாகம் என்றவுடன் சகுந்தலைக்கும் துஷ்யந்தனுக்கும் நடந்தது என்று உங்களுக்கு நினைவு வரும். இந்த காலத்தில் ஓஹோ என்று கொண்டாடும் காதல் கல்யாணம் இதுதான். ராட்சசம் பெண் வீட்டுக்காரர்களோடு யுத்தம் செய்து ஜெயித்து பெண்ணை எடுத்து கொண்டு போய் கல்யாணம் பண்ணிக்கொள்வது. கிருஷ்ண பரமாத்மா ருக்மிணியை இப்படித்தான் விவாகம் செய்து கொண்டார். கடைசி 8வது தினசு விவாகம் பைசாசம், அசுரத்தனமானது, ராட்சசத்தனமானது. இவற்றுக்கெல்லாம் முடிவிலே பிசாசுத்தனமான பைசாசத்தை சொல்லியிருக்கிறது. ஆசுரத்தில் பெண்ணின் சம்மதத்தை எதிர்பார்க்காவிட்டாலும் அவளுடைய மனுஷ்யர்களுக்காவது பணத்தை கொடுத்தான். ராட்சசத்தில் அவளுடைய மனுஷ்யர்களை ஹிம்சித்த போதிலும் அவளுடைய இஷ்டத்தை மீறி கல்யாணம் செய்து கொள்ள மாட்டான். ருக்மிணி கிருஷ்ணரிடம் ஆசை வைத்துத்தானே இருந்தாள். பைசாசத்திலோ பெண்ணுடைய இஷ்டத்தையும் பார்ப்பதில்லை, அவளுடைய பெற்றோர்களுக்கும் திரவியம் தருவதில்லை. பெண் வீட்டுக்காரர்களை பகைத்து கொண்டு கல்யாண பெண்ணையும் பலவந்தப்படுத்தி விவாகம் பண்ணிக்கொள்வதைத்தான் பைசாசம் என்று வைத்திருக்கிறது. ஒரு பக்கம் பைசாசம், இன்னொரு பக்கம் பிராம்மம். பிராம்மம் என்பது தெய்வத்தை விட உயர்ந்தது. ஆனாலும் லோகத்தில் எல்லோருக்கும் ஒரே மாதிரி வியவஸ்தை செய்துவிடக்கூடாது. இதை உணர்ந்து அதிகாரி பேதம் சொல்லியிருப்பதுதான் நம் சாஸ்திரத்தின் பெருமை. இதை உணராத இக்காலத்திய அபேதவாதங்களால் தான் எல்லா அனர்த்தங்களும் வந்திருக்கின்றன. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.